الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد وآله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அனைத்து சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் முஸ்லிம் சமூகத்தினர் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் நல்ல ஆரோக்கியத்தை, ஆஃபியத்தை, சலாமத்தை தருவானாக. பயன் தரத்தக்க மழையை அனைத்து ஊர்களிலேயும் குறிப்பாக நமது ஊரிலும் அல்லாஹ் தருவானாக. எல்லா விதமான பாவங்களை விட்டும் தவிர்ந்து வாழுகிற நல்ல நசீவை அல்லாஹு தாலா தருவானாக. வாழுகிற போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாய் விளங்கி அதன்படி வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீபை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அல்லாஹ் தாலா திருமறையிலே ஒரு முக்மீனினுடைய பார்வை எப்படி இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சாதாரணமாக மற்ற மனிதர்களுடைய பார்வைக்கும் ஒரு முக்மீனான மனிதருடைய பார்வைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஒவ்வொரு பொருட்களையும் சாதாரணமாக நாம் பார்க்கக்கூடாது. முக்மீன்கள் அதிலிருந்து ஏராளமான படிப்பினைகளை பெற வேண்டும். அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், அல்லதீன யதுகுரூன அல்லாஹ கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம். அல்லாஹ்வை திக்ரு செய்யக்கூடியவர்கள் நின்ற வண்ணமாக, உட்கார்ந்த வண்ணமாக, படுத்த நிலையில், எல்லா நிலையிலேயும் அல்லாஹ்வை திக்ரு செய்யக்கூடியவர்கள் அல்லாஹினுடைய படைப்பு குறித்து, வானம் பூமி குறித்து அவர்கள் சிந்தித்து கொண்டே இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவர்கள் சொல்வார்கள், ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா. அல்லாஹு தாலா எந்த ஒன்றையும் வீணானதாக அல்லாஹ் படைக்கவில்லை. எந்த ஒரு பொருளையும் அல்லாஹு தாலா வீணாக படைக்கவில்லை. இந்த கண்ணோட்டத்தோடு நாம் பார்க்கிற போது ஒவ்வொரு பொருளிலிருந்தும் பல படிப்பினைகள், பல அத்தாட்சிகள் வெளியே வருவதை நம்மால் பார்க்க முடியும். பாம்பு அது விஷத்தை தரக்கூடியதாக இருந்தாலும் அதிலிருந்து புற்றுநோய்களுக்கு மருந்தை எடுக்கிறார்கள். ஒரு விஷஜந்துவிலிருந்து ஒரு மருந்து தயாரிக்கப்படுகிறது என்று சொன்னால் பாம்பு கூட வீணானதாக அல்லாஹ் படைக்கவில்லை என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு பொருளையும் அல்லாஹ் தாலா வீணாக படைக்கவில்லை என்பதை இந்த திருக்குர்ஆனினுடைய வசனங்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அந்த அடிப்படையில் நாம் பார்த்தால் இன்றைக்கு வெயிலினுடைய தாக்கம் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. நாமெல்லாம் மழை எப்பொழுது பொழியும் என்பதாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா பயன் தரத்தக்க மழையை தருவானாக. அல்லாஹு ஜல்லசானஹு தாலா இந்த உஷ்ணத்தின் மூலமாக பல பலன்களும் இருக்கத்தான் செய்கிறது. குளிர்காலத்தை விடவும் கோடை காலத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய பலன்கள் என்பது ஏராளமான பலன்கள் இந்த மனித சமுதாயத்திற்கு ஏற்படுகிறது என்பதை மருத்துவர்கள் சொல்லித் தருகிறார்கள். குளிர்காலத்தை விடவும் மற்ற காலத்தை விடவும் இந்த வெயில் காலத்தில்தான், கோடை காலத்தில்தான் ஹார்ட் அட்டாக் என்று சொல்கிறார்களே, அது ரொம்பவும் குறைவாக ஏற்படுவதாக மருத்துவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இந்த வெயிலிலிருந்து வரக்கூடிய இந்த உஷ்ணத்தின் மூலமாக வைட்டமின் டி மனிதனுக்கு தேவையான அந்த சத்து பொருட்கள் அந்த வெயிலிலே அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். அதன் மூலமாக மனிதனுக்கு இந்த நோயிலிருந்து பாதிப்பு குறைவாக ஏற்படுகிறது என்பதாக மருத்துவர்கள் சொல்லித் தருகிறார்கள். எனவே நாம் வெயிலை திட்டக்கூடாது. வெயில் என்பது அல்லாஹ்வினுடைய படைப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், அல்லாஹ் சொல்வதாக ஹதீஸ் குதுசிலே வருகிறது, மனிதன் காலத்தை திட்டுகிறான், நானே காலமாக இருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே ஒரு மனிதன் வெயிலை திட்டுகிறார், காற்றை திட்டுகிறார் என்று சொன்னால் அவர் வெயிலையோ காற்றையோ திட்டவில்லை, அவர் ரப்பை திட்டுகிறார் என்று அல்லாஹ்வே சொல்லி காட்டுகிறான். லா தசுப்புத்தஹர, காலத்தை திட்டாதீர்கள், அனத்தஹர், நானே காலமாக இருக்கிறேன். இந்த வெயிலின் மூலமாக, இந்த உஷ்ணத்தின் மூலமாக மனித சமுதாயத்திற்கு பல பலன்கள் இருக்கத்தான் செய்கிறது. மற்ற காலங்களில் ஏற்படக்கூடிய கருத்தரிப்புகள் இந்த கோடை காலத்தில் தான் அதிகமான கருத்தரிப்புகள் ஏற்படுவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கிறது. இந்த கோடை காலத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய பலன்கள் ஏராளமான பலன்கள். ரப்பினுடைய குதிரத்தை பாருங்கள். மற்ற காலங்களில் வராத பழங்கள், தண்ணீர் சத்துள்ள பழங்கள் அல்லாஹு தாலா இந்த கோடை காலத்தில் அல்லாஹ் கொடுக்கிறான். இதை கொடுத்தது யார்? இந்த உஷ்ணத்திலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதற்கு இந்த பழங்களை கொடுத்தது யார்? அல்லாஹ்தான் பழத்தை கொடுக்கிறான். வெயிலை கொடுப்பதும் அல்லாஹ்தான். அந்த வெயிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்கு ரப்புல் ஆலமீன் பழங்களையும் அல்லாஹ்தான் கொடுக்கிறான், நிழலையும் அல்லாஹ்தான் கொடுக்கிறான். எப்படி மௌத்தையும் ஹயாத்தையும் ரப்புல் ஆலமீன் படைத்தானோ அதே போல நிழலையும் நான் தான் படைத்தேன் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒவ்வொரு பொருளுக்கும் நிழல் வருகிறதல்லவா, அந்த நிழலை தான் படைத்ததாக அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுகிறான். எனவே ரப்பினுடைய குதிரத்து இதன் மூலமாக வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் எந்த ஒன்றையும் வீணானதாக நாம் பார்க்கக்கூடாது. அதிலே ஏராளமான படிப்பினைகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான். மருத்துவர்கள் சொல்றாங்க, இந்த வெயிலினுடைய உஷ்ணத்தின் மூலமாக புற்றுநோயின் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் ரொம்பவும் குறைவாக இருக்கிறது என்பதாக சொல்லித்தராங்க. மற்ற காலங்களை விட இந்த காலத்தில் புற்றுநோயின் மூலமாக பாதிக்கப்படக்கூடிய நோயாளிகள் அவர்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கிறது, அந்த பாதிப்பிலிருந்து அவர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள் என்பதாக சொல்லித் தருகிறார்கள். எனவே இதன் மூலமாக அல்லாஹ் தஆலா எப்படியெல்லாம் பாதுகாப்பை தருகிறான். நமக்கு வெளிப்படையாக பார்ப்பதற்கு வெயில் அதிகமாக இருக்கிறது, நாம் திட்டுகிறோம், இவ்வளவு உஷ்ணமாக இருக்கிறது என்பதாக நாம் நினைக்கிறோம். அல்லாஹ் இதன் மூலமும் பிரயோஜனத்தை வைத்திருக்கிறான். சாதாரணமாக இந்த வெயிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதற்காக வேண்டி நாம் என்னென்ன காரியங்களை செய்கிறோம்? முடிந்த வரைக்கும் நம்முடைய வேலைகள் என்ன செய்கிறோம்? காலையில சீக்கிரமாக முடித்துக் கொள்கிறோம்.
ஒரு 11 மணிக்குள்ள நம்முடைய வேலையில முடிச்சுன்னு செஞ்சிடறோம். 11 மணிக்கு ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிடுறோம். 11 மணி 12 மணியிலிருந்து வெளியே வருவது கிடையாது. நம்முடைய வேலைகளை நாம் சுருக்கிக் கொள்கிறோம். வெயிலின் காரணமாக. இந்த வெயிலுக்கே நாம் நம்மை எப்படி நாம் தற்காத்து கொள்ளுகிறோமோ அதே போல நாளை கியாமத்து நாளினுடைய நரக நெருப்பிலிருந்து நாம் நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும். இதைவிட பன்மடங்கு அதிகமானதாக இருக்கும் நரகத்தினுடைய வெப்பம் என்பது, அதனுடைய சூடு என்பது இதைவிட பல மடங்கு அதிகமாக இருக்கும். நபிகளும் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை கியாமத்து நாளில் சூரியன் ஒரு மைல் தொலைவில் தான் இருக்கும், மிகவும் நெருக்கமாக இருக்கும். இப்பொழுது பல கோடிக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருக்கும் போதே நம்மால் அதனுடைய உஷ்ணத்தை தாங்க முடியவில்லை, அதனுடைய தாக்கத்தை தாங்க முடியவில்லை. ஆனால் நாளை கியாமத்து நாளில் சூரியன் மிக சமீபமாக வந்துவிடும். அவரவர்கள் அவர்களுடைய பாவத்திற்கு தகுந்தாற் போல் வேர்வையில் மூழ்கி இருப்பார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சில நபர்களுக்கு கரண்டை கால் வரைக்கும் வேர்வையில் மூழ்கி இருப்பார்கள், சில நபர்கள் முட்டிக்கால் வரை, சில நபர்களுக்கு இடுப்பு வரை, சில நபர்களுக்கு வாய் வரை அவர்கள் எந்த அளவுக்கு பாவம் செய்திருக்கிறார்களோ அந்த அளவிற்கு வேர்வையில் மூழ்கி இருப்பார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. நாம் இங்கே பெற வேண்டிய படிப்பினை என்னவென்று சொன்னால், அதிகமாக நாம் இபாதத்தில் கவனத்தை செலுத்த வேண்டும். சில காலங்களில் இபாதத்துகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். இந்த வெயில் காலத்தில் அதிகமாக நாம் தண்ணீர் தர்மத்தை அதிகம் செய்ய வேண்டும். தண்ணீர் தர்மத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சஹாபி வருகிறார். யா ரசூலுல்லாஹ், என் தாயார் இறந்து விட்டார்கள். என் தாயாருக்கு நான் நன்மையை சேர்க்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அவர்களுக்கு நான் ஏதாவது சதக்காக்களை செய்தால் அந்த சதகாக்கள் அவர்களுக்கு போய் சேருமா என்பதா கேட்டாங்க. போய் சேரும்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி என்று சொன்னால் நான் எதை சதக்கா செய்வது? அந்த சஹாபி கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பசித்தவருக்கு உணவளியுங்கள், தாகித்தவர்களுக்கு தண்ணீரை புகட்டுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த சவாப், இதனுடைய நன்மை உங்களுடைய பெற்றோர்களுக்கு எத்தி வைக்கப்படுகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே நாம் அதிகமாக தண்ணீரை நாம் அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும். தண்ணீர் இல்லாமல் யாராவது வருகிற போது நாம் தண்ணீரை நாம் உபகாரமாக இந்த வெயில் காலத்தில் பறவைகளுக்கு, விலங்குகளுக்கு நாம் தண்ணீரை வைக்க வேண்டும். நம்முடைய மொட்டை மாடிகளில், நம்முடைய காலியான இடங்களில் உயிரினங்கள் இறந்து போகாமல் இருப்பதற்காக வேண்டி நாம் தண்ணீரை எடுத்து வைக்க வேண்டும். அதன் மூலமாக அல்லாஹு தாலா அந்த தண்ணீர் தர்மத்தின் மூலமாக நமக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தருகிறான்.
நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் பிரபலியமான நபிமொழிகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு பெண்மணி நடத்தை சரியில்லாத பெண்மணி, அந்த பெண்மணி தாகித்த நாய்க்கு தண்ணீர் புகட்டியதின் காரணமாக அல்லாஹு தாலா அந்த பெண்மணிக்கு சொர்க்கத்தை கொடுக்கிறான். இன்னொரு பெண்மணி காலம் முழுவதும் இபாதத் செய்து கொண்டே இருக்கிறாள். ஆனால் ஒரு பூனைக்கு தண்ணி உணவு கொடுக்காததின் காரணமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பெண்மணிக்கு நரகத்தை கொடுக்கிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே நாம் தண்ணீரை அதிகம் தர்மம் செய்ய வேண்டும் இந்த கோடை காலத்தில். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கோடை காலத்தினுடைய வெயில் நமக்கு மறுமையை ஞாபகப்படுத்துகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த வெயிலிருந்து நீங்கள் உங்களை தற்காத்துக் கொள்வதை போல நாளை கியாமத்து நாளினுடைய நரக நெருப்பிலிருந்து நீங்கள் உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா திருமறையில் சொல்லி காட்டுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும், ஈமான் கொண்டவர்களே உங்களை நீங்கள் தற்காத்துக் கொள்ளுங்கள். வ அஹ்லீக்கும், உங்களுடைய குடும்பத்தினர்களை நீங்கள் தற்காத்துக் கொள்ளுங்கள். வகூது ஹன்னாசு வல் ஹிஜாரத்து அலைஹா, நாளை கியாமத்து நாளில் நரகத்தினுடைய எரிபொருட்களாக அல்லாஹு தாலா மனிதனையும் கற்களையும் தான் ஆக்குவான். நரகத்தினுடைய எரிபொருட்களாக மனிதர்களை அல்லாஹ் ஆக்குவதாக சொல்லி காட்டுகிறான். எனவே நாம் நரகத்தை விட்டு தற்காத்துக் கொள்வதற்கு நம்மால் முடிந்த அளவிற்கு பாவத்தை விட்டு தவிர்ந்திருக்க வேண்டும். நன்மை செய்வதை விட பாவம் செய்வதை விட்டு தவிர்ந்து கொள்வதை நாம் கடைபிடிக்க வேண்டும். மணிக்கணக்காக இபாதத் செய்ய முடியும், எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் இபாதத் செய்ய முடியும், இரவு முழுவதும் முழித்திருந்து இபாதத் செய்ய முடியும். ஆனால் ஒரே ஒரு பாவத்தை விட்டு தவிர்ந்திருப்பது இருக்கிறதே, அது மிகப்பெரிய விஷயம். நல்லடியார்கள் சொல்லித் தருகிறார்கள், ஒரு பாவத்தை விட்டு நம்மை தற்காத்துக் கொள்வது இருக்கிறதே, இதுதான் பெரியது என்பதாக சொல்லித்தரான். எனவே நாம் பாவத்தை விட்டு தற்காத்துக் கொள்ள வேண்டும். இந்த வெயிலிலிருந்து நாம் தற்காத்துக் கொள்வதற்காக நாம் எவ்வளவு வசதிகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதே போல நாளை கியாமத்து நாளினுடைய வெயிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க, சில விஷயங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நிழலுக்காக வேண்டி நம்ம எவ்வளவு பாடுபடுறோம். எங்கேயாச்சும் நிழல் கிடைக்காதா? வெளியே எங்கேயாச்சும் போனோம்னா என்ன செய்கிறோம்? வண்டி நிறுத்துறதுக்கு என்ன செய்கிறோம்? எங்கேயாச்சும் நிழல் இருக்காதான்னு பார்க்குறோம். எங்கே நிழல் இருக்கிறதோ என்ன செய்கிறோம்? அங்கே கொண்டு போய் வண்டியை நிறுத்துகிறோம். அதே போல்தான் நாளை கியாமத்து நாளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எங்கேயும் நிழலே இருக்காது, வெயில் மட்டும்தான் கடினமாக இருக்கும், சூரியன் மிக சமீபமாக இருக்கும். அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா 7 நபர்களுக்கு அர்ஷுடைய நிழலை தருகிறான். 7 நபர்களுக்கு அல்லாஹு தாலா அர்ஷுடைய நிழலை தருகிறான். நீதமான அரசர், நீதமான அரசருக்கு அல்லாஹு தாலா அர்ஷுடைய நிழலை தருகிறான். இந்த ஹதீஸிற்கு விளக்கம் சொல்லக்கூடிய முஹத்தீசுகள், ஒவ்வொரு பொறுப்புதாரிகள், குடும்பத்திலே குடும்ப தலைவர், நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புகளில் நாம் நீதமாக நடந்து கொள்வது, மனைவி என்பவள் அவளுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகள், மாணவர்கள் குழந்தைகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகள், அதிலே நீதமாக நடந்து கொள்வது, நீதமாக நடப்பவர்கள் அத்துணை பேருக்கும் இந்த நிழல் கிடைக்கும் என்பார் சொல்லித் தரப்படுகிறது. எனவே நாம் நம்முடைய வாழ்க்கையில் நீதமாக நடக்க வேண்டும். எப்பொழுதும் யாருக்கும் அநியாயம் செய்துவிடக்கூடாது. நீதமாக நடந்தால் அர்ஷுடைய நிழலில் இடம் கிடைக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இரண்டாவதாக சொன்னாங்க, வாலிபர்கள் தங்களுடைய வாலிபத்தை இபாதத்தில் கழிக்க வேண்டும். இபாதத்தில் கழித்த இளைஞர்களுக்கு அல்லாஹு தாலா அர்ஷுடைய நிழலை தருகிறான். மூன்றாவதாக சொன்னார்கள், மஸ்ஜிதோடு சம்பந்தப்பட்டிருக்கிற நபரினுடைய உள்ளம், எப்பொழுது நாம் மஸ்ஜிதுக்கு போவோம், எப்பொழுது நாம் தொழுகுவோம், எப்பொழுது பாங் சொல்வாங்க என்று எதிர்பார்ப்புகளோடு இருக்கக்கூடிய நபருக்கு அல்லாஹு தாலா அர்ஷுடைய நிழலை தருகிறான். நான்காவதாக சொன்னார்கள், ஒரு மனிதரை பிரியப்படுகிறோம் என்று சொன்னால் அல்லாஹுக்காக வேண்டி மட்டுமே பிரியப்பட வேண்டும். ஒரு நபரிடத்தில் நாம் கோபப்படுகிறோம் என்று சொன்னால் அல்லாஹுக்காக வேண்டி மட்டுமே கோபப்பட வேண்டும். எந்த விதமான நம்முடைய உலக காரியங்களுக்காக வேண்டி, சுய விருப்பங்களுக்காக வேண்டி கோபப்படுவதோ பிரியப்படுவதோ கூடாது. கூட பழகம்னா அவர்கிட்ட பிரியம் வச்சுட்டு தானே என்ன செய்வார், நம்மளை கவனிச்சுக்காவர், நம்முடைய கஷ்டங்களை தீர்த்து கொள்வார், நமக்கு உதவி செய்வார், நம்முடைய பிள்ளையினுடைய திருமணத்திற்கு உதவி செய்வார். எனவே பழகுவது, நமக்கு வண்டி வாங்கி தருவார், நமக்கு ஏதாச்சும் செய்வார், இப்படிங்கிறதுக்காக வேண்டி பிரியப்படக்கூடாது. ஒரு நபரை பிரியப்படுகிறீர்கள் என்று சொன்னால் அல்லாஹுக்காக வேண்டி பிரியப்பட வேண்டும். ஒரு நபர்கிட்ட கோச்சுக்கிறீங்க என்று சொன்னால் அல்லாஹுக்காக வேண்டி கோவித்துக் கொள்ள வேண்டும். இப்படி யார் இருக்கிறார்களோ இந்த நபர்களுக்கு அல்லாஹு தாலா அர்ஷுடைய நிழலை தருகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஐந்தாவதாக, ஒரு அழகும் உயர்ந்த குடும்பத்தையும் சார்ந்த ஒரு பெண்மணி தவறுக்காக ஒரு ஆணை அழைக்கிற போது எந்த ஆண் தற்காத்துக் கொள்கிறார்களோ, பாவத்தை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்கிறாரோ, அந்த ஆணுக்கு அல்லாஹு தாலா அர்ஷுடைய நிழலை தருகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இடதுகரத்திற்கு தெரியாமல் வலதுகரத்தின் மூலமாக தர்மம் செய்யக்கூடியவர்கள், இடதுகரத்துக்கு தெரியாமல் வலதுகரத்தின் மூலமாக தர்மம் செய்யக்கூடியவர்கள், நாம் அதிகமாக தான தர்மங்கள் செய்ய வேண்டும்.
கோடை காலத்தில் அதிகமாக தர்மம் செய்யணும். இந்த வெயிலினுடைய உஷ்ணத்தை தற்காத்துக் கொள்வதற்கு நாம் எவ்வளவோ செய்கிறோம். ஏசி போட்டுக் கொள்கிறோம், கடைகளில் ஏசி, வீடுகளில் ஏசி, வாகனத்தில் ஏசி, இப்படி நாம் என்ன செய்கிறோம்? எல்லா வகையிலும் என்ன செய்கிறோம்? நம்ம வெயில் நம்மை தாக்கிவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி எல்லா வசதியும் செஞ்சுக்கிறோம். அதே போல நாளை கியாமத்து நாளினுடைய அந்த வெயிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதற்கு பாவமான காரியங்களை விட்டு இந்த உலகத்தில் தவிர்ந்து வாழ்ந்தால், எல்லா பாவத்தை விட்டும் தவிர்ந்து வாழ்ந்தால் நாளை கியாமத்து நாளில் அரசுடைய நிலையில் இடம் கிடைக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கடைசியாக சொன்னார்கள், அல்லாஹ்வை தனிமையில் நினைத்து அழுக வேண்டும். எல்லாருக்கும் முன்னாடி அழுகிறது கிடையாது. தனிமையில் அல்லாஹுக்கும் இவருக்கும் மட்டுமே தெரிய வேண்டும், வேற யாருக்கும் தெரியக்கூடாது. தனிமையில் அல்லாஹ்விடத்தில் அழுக வேண்டும். யா அல்லாஹ், நான் இந்த பாவத்தை செஞ்சுட்டேன், என்னை மன்னித்து விடு என்பதாக தனிமையில் அல்லாஹ்விடத்திலே கண்ணீர் விட்டு சிந்துகிறார்களோ அவருக்கு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அர்ஷுடைய நிழலை தருகிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே நாம் அந்த அடிப்படையில் இது போன்ற நன்மையான காரியங்களை நாம் செய்து நாம் மறுமையினுடைய உஷ்ணத்திலிருந்து நாம் நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹுக்கு மிக பிடித்தமான காரியம் எது தெரியுமா? அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்த வேண்டும். அல்லாஹுக்கு சந்தோஷமான காரியம் எது தெரியுமா? சிரமப்பட்டு இபாதத் செய்வது. அப்படி செய்கிற போது அந்த காரியம் ரப்புல் ஆலமீனுக்கு மிகவும் பிடித்தமானதாக இருக்கிறது என்பதாக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு சொல்றாங்க. அவர்கள் தாங்கள் தங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடித்ததாக சொல்கிறார்கள். கோடை காலத்தில் நோன்பு வைப்பது, கோடை காலத்தில் வெயில் காலத்துல நோன்பு வைப்பது அல்லாஹுக்கு பிடித்தமான காரியம். சிரமமாகத்தான் இருக்கும். நாம் சிரமப்பட்டு இபாதத் செய்கிற போது அல்லாஹினுடைய முஹப்பத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதே போல குளிர்காலத்தில் இரவு நேரத்தில் நின்று வணங்குவது, குளிர்காலத்துல இரவு நேரத்தில் நின்று வணங்குவது ரொம்ப சிரமமான காரியம். அப்படி சிரமப்பட்டு ஒரு இபாதத்தை செய்கிற போது ரப்பினுடைய பிரியம் கிடைக்கும் என்பதாக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். எனவே நாம் சிரமப்பட்டு இபாதத்தை செய்கிற போது ரப்பினுடைய பிரியம் கிடைக்கும். ரப்பினுடைய பிரியம் கிடைத்து விட்டால் நாளை கியாமத்து நாளில் அல்லாஹு தாலா அர்ஷுடைய நிழலை அல்லாஹு தாலா நமக்கு தருவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னும் சில நபர்களுக்கு அல்லாஹு தாலா அர்ஷுடைய நிலை தருகிறான். யார் ஒருவர் அடுத்தவரின் கஷ்டத்தை நீக்குகிறாரோ, எத்தனையோ நபர்கள் இருக்காங்க, கஷ்டப்படக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்க, அவர்களுடைய இந்த துன்யாவினுடைய கஷ்டத்தை நீக்கினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹு தாலா நாளை கியாமத்து நாளில் கடுமையான அந்த வெயில் நேரத்தில் அல்லாஹு தாலா அந்த கஷ்டத்திலிருந்து அந்த நபரை பாதுகாப்பான்.
எத்தனையோ நபர்கள் நம்மை உதவி தேடி வர்றாங்க. திருமணத்திற்காக வேண்டி, மருத்துவ செலவுக்காக வேண்டி எத்தனையோ நபர்கள் நம்மை சுற்றி இருக்கிறாங்க. நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய உறவினர்கள், நம்முடைய மஹல்லாவில், நம்மை ஊர் சார்ந்தவர்கள் எத்தனையோ பேர் தேவையுள்ளவங்க இருக்கிறாங்க. யார் ஒருவர் ஒரு நபரினுடைய கஷ்டத்தை நீக்குகிறாரோ அல்லாஹு தாலா நாளை கியாமத்து நாளில் அவருடைய கஷ்டத்தை நீக்குவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது மட்டுமல்ல, அந்த நபருக்கு அரிசுடைய நிழல் கிடைக்கும், அரிசுடைய நிழலை அல்லாஹு தாலா கொடுப்பான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே போன்று யார் ஒருவர் ஒரு நபர் கடன் வாங்கி இருக்கிறார், அந்த கடன் அவர் வாங்கிய நபர், கடன் வாங்கிய நபர் ரொம்ப சிரமத்தில் இருக்கிறார். அப்படி சிரமத்தில் இருக்கிறார் என்று தெரிந்தால் அந்த கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும். யார் அப்படி கடனை தள்ளுபடி செய்கிறார்களோ, ரொம்ப கஷ்டப்படுறாரு, இவர் சிரமத்தில் தான் இருக்கிறார் என்பதாக தெரிந்து அவர் அந்த நபரினுடைய கடனை தள்ளுபடி செய்து விட்டால், யார் அப்படி கடனை தள்ளுபடி செய்கிறாரோ அவருக்கு அல்லாஹு தஆலா அர்ஷுடைய நிழலை தருகிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே இந்த உலகத்தில் நாம் வெயிலிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்கு எத்தனையோ காரியங்கள் செய்கிறோம். அதுபோல கியாமத்து நாளில் ஏற்படக்கூடிய அந்த உஷ்ணத்திலிருந்து நாம் நம்மை தற்காத்துக் கொள்வதற்கு இது போன்ற நல்ல அமல்களை நம்முடைய வாழ்க்கையில் அவசியம் கடைபிடிக்க வேண்டும். இப்படி கடைபிடித்தால் அல்லாஹு தாலா இந்த உலகத்தினுடைய வெயிலிலிருந்தும் நாளை கியாமத்து நாளினுடைய வெயிலிருந்தும் நரகத்திலிருந்தும் அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவான். அல்லாஹு தாலா நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. நமது ஊருக்கும் அனைத்து ஊருக்கும் பயன் தரத்தக்க மழையை அல்லாஹ் தருவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.